Hi, hello, welcome all. என் கதை என் குரலில் பகுதி 2. கதையின் பெயர் அடுத்த மந்திரியார். கதை எழுதி வாசிப்பவர் இந்துமதி பா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம்.
ஒரு காட்டில் ஒரு சிங்கராஜா இருந்தது. அதோட மந்திரி ஒரு நரி. நரி ராஜாவை பார்க்க வரும்போது தான் சிங்கத்தால் காட்டை பற்றி கலந்து பேசி ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா செய்ய முடிஞ்சுது. அதனால் பல முக்கிய முடிவு எடுக்க காலதாமதம் ஆச்சு. சிங்கம் தன் மந்திரி சபையை விரிவு செய்யலான்னு யோசிச்சுது. நரி வழக்கம் போல் சிங்கராஜாவை பார்க்க வந்தது. சிங்கம் தன் முடிவை பற்றி நரியிடம் சொல்லுச்சு. நரியும் சிங்கத்தின் முடிவை ஒத்துக்குச்சு. சிங்கம் நரிக்கிட்ட, நரியாரி, எப்படி மந்திரியை தேர்வு செய்கிறது? இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு நரி, மந்திரி என்பவர் ஒரு பிரச்சனை சரி செய்ய ஐடியா கொடுப்பவர் மட்டும் கிடையாது. பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதை யூகிச்சு அதுலேருந்து தன்னோட பிரஜைகளை எப்படி காப்பாற்றணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியவராகவும் இருக்கணும். நான் வரும்போது சில மனுஷங்க மரத்தை வெட்டி ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு போகிறத பார்த்தேன். அவங்க வண்டி மரத்தோட பாரம் தாங்காமல் ஒரு பள்ளத்தை உருவாக்கிட்டு போயிடுச்சு. அந்த பள்ளத்தில் அவங்களுடைய வண்டியோட சக்கரமும் மாட்டிக்கிச்சு. அந்த பாவி மனுஷங்க வண்டியை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க எப்படியோ போராடி. ஆனால் அந்த பள்ளத்தை மூடலை. வாங்க, நம்ம அங்கே போய் மற்ற மிருகங்கள் இந்த பிரச்சனையை எப்படி கையாளுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜாவை அந்த இடத்துக்கு நரி கூட்டிகிட்டு போச்சு. அப்போ அந்த பக்கம் ஒரு யானை கூட்டம் வந்தது. அதில் ஒரு குட்டி யானை ரொம்பவே துரு துருன்னு விளையாண்டுட்டு கூட்டத்தை விட்டு முன்னாடி ஓடிட்டு இருந்தது. அது போய் அந்த பள்ளத்தில் மாட்டிக்கிச்சு. எல்லா மிருகங்களும் சேர்ந்து அந்த யானைக்குட்டியை காப்பாற்றி வெளியே எடுத்துட்டாங்க. அப்போ ஒரு வயசான யானை சொல்லுச்சான், எங்கே போகிறீங்க எல்லாரும்? அந்த பள்ளத்தை மூடுங்க, இல்லைன்னா நம்ம காட்டில் இருக்க வேறு யாராவது இதே மாதிரி மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லவும் எல்லா யானைகளும் சேர்ந்து அந்த கிளையில் அங்கே மரத்தில் இருந்த கிளைகளை உடச்சி அந்த பள்ளத்தை மூடிட்டு அங்கேருந்து நகர்ந்து போச்சு. அவங்க வந்த வேலையை முடியவும், வா நரியாரே, நம்ம குகைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கமும் நரியும் குகை நோக்கி போயிட்டு இருந்தது. அது போகிற வழியில் ஒரு அணில் பள்ளம் நோண்டி விதைகளை புதைச்சி வைக்கிறத பார்த்தாங்க. அப்புறம் நகர்ந்து போயிட்டே இருக்கும்போது ஒரு முயல் ஓட்டை போட்டு பொந்து போட்டுகிட்டே போயிட்டு இருந்தது. அதையும் பார்த்தாங்க. அப்புறம் அங்கேருந்து நகர்ந்து போகும்போது ஒரு காட்டெருமை வந்தது. அதை பார்த்து எல்லா மிருகங்களும் பயந்து ஓடுறத கவனிச்சாங்க. சிறுத்தை, புலி கூட அந்த காட்டெருமையை பார்த்து பயந்து போச்சான்.
சரி வா நரியாரே, நான் முடிவு பண்ணிட்டேன், நாளைக்கு நம்ம காட்டில் சபையை கூட்டுறோன்னு எல்லாருக்கும் அறிவிப்பு சொல்லிடுன்னு சொல்லிடுச்சான். அடுத்த நாள் சிங்கராஜாவோட கூட்டத்துக்கு எல்லா மிருகங்களும் ஆஜராயிட்டாங்க. சிங்கம் தன் குரலை கர்ஜித்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சுது. இந்த பாவி மனுஷங்க நம்ம காட்டை அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ ஒரு முடிவு எடுத்துக்காகணும், இல்லைன்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாது. அதனால் இந்த வயதான யானையை நம்ம காட்டோட ஆலோசனை மந்திரியாக நான் நியமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் காட்டை வளர்க்கிறதுக்கு இந்த முயலையும் அணிலையும் வறட்சித்துறை மந்திரியாகவும், மனிதர்கள் வராங்களா அப்படிங்கிற தகவலை பார்த்து காட்டு எருமைக்கு தகவல் தெரிவிக்கிற உளவுத்துறை மந்திரியாக குரங்கையும், பாதுகாப்பு மந்திரியாக காட்டு எருமையும் நியமிக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை வேறு கருத்து இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிச்சான். வாங்க, நாம் எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்பட்டால் தான் நம்ம காட்டை காப்பாற்ற முடியும்னு சிங்கம் சொல்லுச்சு. அதோட முடிவை எல்லாரும் ஏற்று அன்னையிலேருந்து ஒற்றுமையாக ஒன்றா இயங்குனதுனால 2 வருஷத்தில் அவங்க காடு மற்ற காடுகளுக்கு முன் உதாரணமாக முன்மாதிரியாக நல்லா செழித்து வளர்ந்துதான். அந்த காடு மனிதர்களுக்கு பெரும் சவாலாக இருந்தது. இதை பார்த்த மற்ற காடுகளும் இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து அவங்களும் அதே மாதிரி ஒற்றுமையாக அவங்க காட்டை நல்லபடியாக வளர்த்து மனுஷங்களுக்கு மரத்தை வெட்டணுன்னாலே பயம் வர அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. நாமளும் இயற்கை வளத்தை பேணி பாதுகாக்கணும். நம்மால் முடிஞ்சதை நம் பூமி தாய்க்கு செய்யணும்.
இந்த கதையை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் கதை என் குரலில் பகுதி 1 நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி நீங்கள் பார்க்கலன்னா நம்ம சேனலில் இருக்கு பாருங்கள். பகுதி 3க்காக ஆவலாக வெயிட் பண்ணிட்டுருங்க, சீக்கிரமாக வந்துடும். நன்றி, வணக்கம்.